ஹாய் வீவர்ஸ், வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு சிறிய இடைவேளைக்கு பின் மீண்டும் ஒரு காணொளி மூலம் உங்களை சந்திக்கும் வாய்ப்பை எனக்களித்த எல்லாம் வல்ல இறைவனுக்கே புகழ் அனைத்தும். ஜனாதிபதி தேர்தல் முதலில் நடக்குமா, பொது தேர்தல் முதலில் நடக்குமா என்ற சர்ச்சை தொடர்ந்து நீடித்து வந்தது. ஆனால் இப்போது அந்த சர்ச்சைக்கு ஓரளவு தற்காலிகமாக முடிவு காணப்பட்டுள்ளது. கடந்த அமைச்சரவை கூட்டத்தில் ஜனாதிபதி தேர்தல் தான் முதலில் நடக்கும் என்று ஜனாதிபதி அறிவித்திருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து தேர்தல் களம் சூடு பிடித்திருக்கின்றது. எல்லோரையும் தேர்தலுக்கு தயாராகுமாறும் அவர் கேட்டிருக்கின்றார் என்ற தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. எனவே ஏற்கனவே தேர்தல் தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்திருக்கின்ற அந்த காலப்பகுதிக்குள் இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் தான் முதலில் நடக்கும் என்பது இப்பொழுது தெளிவாகி இருக்கின்றது. பசில் ராஜபக்சவுக்கும் ஜனாதிபதிக்கும் இடையில் நீண்ட சந்திப்புகள் இடம்பெற்றிருக்கின்றன. இதில் வெளிவந்த தகவல்களும் இருக்கின்றன, வெளிவராத தகவல்களும் இருக்கின்றன. ஆனாலும் கடைசியாக சந்தித்த சந்திப்பின் போது ரணில் விக்ரமசிங்க பசில் ராஜபக்சவுக்கும் இது தொடர்பாக தெளிவாக கூறிவிட்டார், முதலில் ஜனாதிபதி தேர்தலை தான் நடத்துவேன் என்று. அரசாங்கத்தின் ஊடக பேச்சாளரும் கூட அந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார். எனவே பல்வேறு மட்டங்களில் இந்த கருத்து இப்பொழுது வலியுறுத்தப்பட்டிருப்பதால் ஜனாதிபதி தேர்தல் தான் முதலில் நடக்கும் என்ற தகவல் இப்பொழுது ஓரளவுக்கு ஊர்ஜிதம் செய்யப்பட்டிருக்கின்றது. இருந்தாலும் இலங்கை அரசியலில் எந்த நேரத்திலும் எது வேண்டுமானாலும் நடக்கலாம், இந்த தகவல்கள் மாறலாம். ஜனாதிபதி நூறு வீதம் தனது வாக்குறுதியை நிறைவேற்றும் ஒரு மனிதரும் அல்ல, அவரும் மாறலாம் என்ற யூகத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் எங்களுடைய இந்த அரசியல் நகர்வுகளை கணிப்பீடு செய்ய வேண்டியிருக்கின்றது. ஜனாதிபதியுடனான கடைசி சந்திப்பை முடித்துக் கொண்டு வீடு திரும்பிய பசில் ராஜபக்ச அடுத்த நாளே உடனடியாக தன்னுடைய முக்கிய சகாக்களை சந்தித்திருக்கின்றார். அந்த சகாக்களுடனான கூட்டத்துக்கு அவர் ஜனாதிபதி வேட்பாளராக நிறுத்துவதற்கு தயார்படுத்திக் கொண்டிருந்த தம்மிக்க பெரார் பெரேராவை அழைத்திருக்கின்றார். தம்மிக்க பெரேராவை அழைத்து தம்மிக்க பெரேராவிடம் நான் உங்களை ஜனாதிபதி தேர்தலில் நிற்குமாறு வற்புறுத்தியிருந்தேன், ஆனால் இப்போதைக்கு அது சாத்தியப்படாது போல் தெரிகின்றது. ரணில் விக்ரமசிங்க போட்டியிட தயாராக இருக்கின்றார். அது மட்டுமல்ல, அவர் ஒரு முக்கிய தகவலை என்னிடம் கூறினார். அதாவது பசில் ராஜபக்சவிடம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்த கருத்து, அடுத்த மாதம் பதினைந்தாம் தேதி ஆகும் பொழுது சமகி ஜனபலவேகியிலிருந்து அல்ல அல்லது சஜித் பிரேமதாச தரப்பிலிருந்து சுமார் இருபத்தி ஐந்து பேர் வந்து தன்னோடு இணைந்து கொள்வார்கள் என்றும், அதன் பிறகு நீங்கள் எந்த முடிவை வேண்டுமானாலும் எடுக்கலாம் என்று பசில் ராஜபக்சவுக்கு ஜனாதிபதி தெரிவித்திருக்கின்றார். ஆனால் ரணில் விக்ரமசிங்க உறுதியாக நம்பும் அந்த இருபத்தி ஐந்து பேர் யார் என்பது எங்களுக்கு தெரியாது. இருந்தாலும் கூட இப்போதைய நிலவரத்தின்படி ஹர்ஷ டி சில்வா, கபீர் ஹாசிம், தலதா அத்துக்கோரல போன்ற முக்கியஸ்தர்கள் ரணில் விக்ரமசிங்கவுடன் நெருங்கிய தொடர்பில் இருக்கின்றார்கள். பெரும்பாலும் அவர்கள் சஜித் பிரேமதாசவின் காலை வாரிவிட்டு ரணில் விக்ரமசிங்க பக்கம் வந்து சேரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே அந்த ரணில் விக்ரமசிங்கவின் எதிர்பார்ப்பு படி இருபத்தி ஐந்து பேர் இல்லாவிட்டாலும் கூட ஒரு ஐந்து அல்லது ஆறு பேர் முக்கியமானவர்கள் சஜித் பிரேமதாச தரப்பிலிருந்து கலந்து வந்தாலும் சஜித் பிரேமதாச தரப்பு தளம்பல் நிலைக்கு வந்துவிடும், ஆட்டம் காண தொடங்கிவிடும் என்பதுதான் உண்மையாக இருக்கின்றது. இதே நேரம் முஜிபுர் ரஹ்மான் ஒரு பிரதான குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். சில ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் பொழுது உங்களுக்கு தெரியும், கொழும்பு மாவட்டத்தின் பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் ரணில் விக்ரமசிங்க அனுர குமார திசாநாயக்காவை ஆதரிக்கின்றார். ரணில் விக்ரமசிங்க பெரும்பாலும் இந்த போட்டியிலிருந்து விலகி கொண்டு அனுரகுமார குமார திசாநாயக்காவின் கரங்கள் ஓங்குவதற்கு வழி வழிவிடுவது போல் தான் தெரிகின்றது என்று மேதின கூட்டத்தின் போது தாங்கள் கேட்ட இடத்தை தங்களுக்கு வழங்காமல், அதாவது எஸ்ஜேபிக்கு வழங்காமல் அனுர தரப்புக்கு வழங்கி ரணில் விக்ரமசிங்க இதை வெளிப்படுத்தி இருக்கின்றார் என்ற ரீதியில் முஜிபுர் ரஹ்மானும் ஒரு தன் பங்குக்கு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கின்றார் என்றுதான் சொல்ல வேண்டும். எது எவ்வாறு இருந்தாலும் பசில் ராஜபக்ச தம்மிக பெரேரா கூட்டத்தினரிடம் இந்த தகவலை தெரிவித்த பின் இதை கேள்விப்பட்ட நாமல் ராஜபக்ச உடனடியாக பசில் தம்மிக பெரேராவை அழைத்து அவரோடு விரிவாக பேசி இருக்கின்றார். அப்போது தம்மிக பெரேரா நாமல் ராஜபக்சவுக்கு தெரிவித்திருக்கின்ற விடயம் என்னவென்று சொன்னால், நான் இதில் போட்டியிட தயார், ஆனால் அந்த போட்டிக்களத்தில் ரணில் விக்ரமசிங்க இருக்கக்கூடாது. ரணில் விக்ரமசிங்கவும் போட்டியிட்டு சஜித் பிரேமதாசவும் போட்டியிட்டு மறுபுறத்தில் அனுரகுமார திசாநாயக்கவும் போட்டியிட்டு அதனோடு நானும் சேருவதாக இருந்தால் என்னால் வெல்லவும் முடியாது, நாங்கள் யாரும் வெற்றி பெறவும் முடியாது, அந்த போட்டிக்களத்துக்குள் என்னால் பிரவேசிக்கவும் முடியாது. என்னுடைய கணிப்பின்படி, அதாவது தம்மிக பெரேரா நடத்தி இருக்கின்ற ஆய்வுகளின்படி சஜித் பிரேமதாச தான் இப்பொழுது முன்னணியில் இருக்கின்றார். எனவே சஜித் பிரேமதாசவுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றது. அனுரகுமார திசாநாயக்க தரப்பினர் முதல் தடவையாக எதிர்க்கட்சி தரப்பினராக வருவதற்குரிய வாய்ப்புகள் இருப்ப இருக்கின்றது. எனவே இந்த நிலையில் நானும் போட்டியிடுவ நானும் ரணில் விக்ரமசிங்கவும் போட்டியிட்டு நானும் போட்டியிடுவதால் எந்த பிரயோசனமும் இல்லை. ஒன்றில் ரணில் விக்ரமசிங்க போட்டியிடுவதை உங்களால் நிறுத்த முடியும் என்றால் நிறுத்துங்கள். அப்போது சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க அவர்களோடு நான் போட்டியிட தயார், அந்த போட்டிக்கு நான் தயாராக இருக்கின்றேன், அப்போது என்ன செய்ய வேண்டும் என்பது எனக்கு தெரியும் என்ற ரீதியில் தம்மிக்க பெரேரா ஏதோ பெரிய ஆஹ் அரசியல் ஞானம் உள்ள ஒரு போலும், அரசியலை கரைத்து குடித்த ஒரு மனிதர் போலும், நீண்ட காலம் அரசியல் அனுபவம் உள்ளவர் போலும் நாமல் ராஜபக்சவுக்கு யோசனை தெரிவித்திருக்கின்றார். இங்கே என்னுடைய ஒரு மதிப்பீட்டை கூறுகின்றேன். அரசியல் என்று எடுத்து பார்க்கின்ற பொழுது தம்மிக பெரேராவை விட நாமல் ராஜபக்சவுக்கு அனுபவம் கூட இருக்கின்றது. அதை நாங்கள் விரும்பியோ விரும்பாமலோ ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டி இருக்கின்றது. வடக்கில் எப்படி சி வி விக்னேஸ்வரனுக்கும் சம்பந்தன் ஐயாவுக்கும் இருக்கின்ற அந்த இடைவெளி போல், அரசியல் இடைவெளி போல், இங்கே தெற்கில் நாமல் ராஜபக்சவுக்கும் தம்மிக பெரேராவுக்கும் இடையில் ஒரு அரசியல் இடைவெளி கிட்டத்தட்ட பெரிதாக மிகவும் விசாலமானதாக இருந்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் நாமல் ராஜபக்ச தம்மிக பெரேரா மீது சீறி பாய்ந்திருக்கின்றார் என்ற தகவலை கேட்டதும் என்று தான் தெரிய வருகின்றது. சமகி ஜனபலவேகிய தரப்பிலிருந்து, பிரேமதாச தரப்பிலிருந்து ஒருவர் கூட ரணிலோடு சேர மாட்டார்கள் என்பதை நான் சத்தியம் செய்து கூறுவேன் என்று நாமல் ராஜபக்ச கூறியிருக்கின்றார். என்னால் அதை உறுதியாக கூற முடியும். இருபத்தி ஐந்து பேரல்ல, ஐந்து பேரல்ல, ஒருவர் கூட செல்ல மாட்டார்கள். கடைசி நேரத்தில் எல்லோரும் காலை வாருவார்கள். இது ரணிலை ஏமாற்றுவதற்கான ஒரு சதி திட்டம் இப்போது போய்கொண்டிருக்கின்றது என்பதுதான் நாமலுடைய கருத்தாக இருக்கின்றது. ஒருவேளை நீங்கள் போட்டியிட தயாரில்லை என்று சொன்னால் எங்களுடைய கட்சிக்கு, அதாவது மொட்டு கட்சியினரின் அங்கத்தவர்களை காப்பாற்றுவதற்கு எந்த எல்லைக்கு வேண்டுமானாலும் செல்வதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். அடுத்த போட்டி களத்தில் ரணில் விக்ரமசிங்கவாக இருந்தாலும் சரி, அனுரகுமார திசாநாயக்காவாக இருந்தாலும் சரி, சஜித்தாக இருந்தாலும் சரி, எவரையும் எதிர்த்து நான் போட்டியிட தயாராக இருக்கின்றேன் என்று ஆஹ் நாமல் ராஜபக்ச கூறியிருக்கின்றார். நாமல் ராஜபக்ச ஒரு இளம் அரசியல்வாதி. ஆனால் அரசியலுக்கு அவர் அரசியலில் அவருக்கு இப்போது கணிசமான அனுபவம் இருக்கின்றது. அவரை வழிகாட்டுவதற்கு ஒரு நல்ல அரசியல் முதிர்ச்சி பெற்ற ஒரு குழு இருக்கின்றது மஹிந்த ராஜபக்ச தலைமையில். எனவே அவர் எந்த அளவுக்கு அவரால் போட்டியிட முடியும், அந்த தகுதியை பெறுவாரா என்பதை எங்களால் சொல்ல முடியாது. காரணம், கட்சிக்குள் இப்பொழுது ராஜபக்ச தரப்பினருக்கு ஏற்பட்டிருக்கின்ற அந்த அதிருப்தி காரணமாக. இதனிடையே இதன் அடுத்த கட்டமாக நாங்கள் பார்க்கும் பொழுது தமிழ் தரப்பினர் ஒரு தனி வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என்று கோரிக்கையை விடுத்திருக்கின்றார்கள். இன்னும் சில தமிழ் தரப்பினர் ஜனாதிபதி தேர்தலை முழுமையாக பகிஷ்கரிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றார்கள். இந்த கோரிக்கைகளின் நடுவே அனுரகுமார திசாநாயக்க ஏற்கனவே வடக்கில் ஒரு தளத்தை அமைத்து பிரசாரங்களை மேற்கொண்டு வருகின்றார். அது சரியாக சூடுபிடிக்கவும் இல்லை, அவருக்கு சரியான ஆதரவு இன்னும் கிட்டவும் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். இருந்தாலும் அவர் தொடர்ச்சியாக வடக்கில் சில முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார். இதனிடையே ரணில் விக்ரமசிங்க இந்த கட்சிகளை உடைக்கும் காரியத்தையும் வெகு கச்சிதமாக செய்து கொண்டிருக்கிறார். அவர் அதில் கைதேர்ந்தவர் என்பது இலங்கை அரசியலை நன்கு புரிந்து கொண்ட எல்லோருக்கும் தெரியும். ரணில் விக்ரமசிங்க முஸ்லிம் தரப்புக்கும் குறிவைத்திருக்கின்றார். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸை குறிவைத்து கிழக்கில் அவர் அண்மையில் அங்குள்ள ஒரு எம்பியின் தலைமையில் ஒரு வைபவத்தில் கலந்து கொண்டிருக்கின்றார். அஷ்ரஃபுடைய நினைவு, அதாவது நினைவில்லம் நிர்மாணிப்பதற்கான நிதி தருவதாக கூறியிருக்கின்றார். இப்படி பல விடயங்களை அவர் அங்கே கூறியிருக்கின்றார். அது ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுக்கு அவர் வைத்திருக்கின்ற ஒரு ஆப்பு, அதை உடைப்பதற்கு அந்த அந்த திட்டம், அவருடைய திட்டம் அங்கு பலிக்குமானால் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுக்குள் ஒரு பாரிய பிளவு ஏற்படுவதற்கான ஒரு அச்சுறுத்தல் காணப்படுகின்றது. அது ஒரு புறம் இருக்க, வடக்கில் நேற்று அல்லது முன்தினம் ஒரு ஓரிரு தினங்களுக்கு முன்னால் இந்த ஒளிப்பதிவை செய்வதற்கு ஓரிரு தினங்களுக்கு முன்னர் ரணில் விக்ரமசிங்க யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்திருக்கின்றார். யாழ்ப்பாணத்தில் பல்வேறு அபிவிருத்தி திட்டங்களுக்கு நிதி அளித்து பல்வேறு அபிவிருத்தி திட்டங்களை திறந்து வைத்திருக்கின்றார். குறிப்பாக சுகாதார மேம்பாட்டு திட்டங்களை அவர் அறிமுகம் செய்திருக்கின்றார். இதையெல்லாம் நாம் மிகவும் வரவேற்கின்றோம். மிகவும் அதாவது மிகவும் மிகவும் ஆழமாக நாம் இதை வரவேற்க வேண்டியிருக்கின்றது. காரணம், வடபகுதி மக்கள் மிகவும் கஷ்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய சுகாதார கட்டமைப்பு சீரமைக்கப்பட வேண்டும். இதில் எந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லை. ஆனால் இதை இதை ஒரு அரசியலாக செய்து அங்கும் அவர் தமிழ் தரப்பை பிளவுபடுத்தும் ஒரு முயற்சியில் ஈடுபட்டிருக்கின்றார் என்பதை அந்த கூட்டத்தில் ரணில் விக்ரமசிங்க கலந்து கொண்ட கூட்டத்தில் சுமந்திரன் நிகழ்த்திய உரையிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. சுமந்திரன் ரணில் விக்ரமசிங்கவை இனி இல்லை என்று புகழ்ந்து பேசியிருப்பதாக சில தகவல்களை நாம் பார்க்க முடிகின்றது. ஒருவேளை ரணில் விக்ரமசிங்க தமிழ் கட்சிகளை உடைப்பதற்காக வீசியிருக்கின்ற வலையில் சிக்கியிருக்கின்ற முதலாவது இரை சுமந்திரன் தானா என்ற சந்தேகம் இப்பொழுது எழும்புகின்றது. ஏற்கனவே முஸ்லிம் காங்கிரஸை வீழ்த்துவதற்கு ஒருவரை பிடித்திருக்கின்றார் கிழக்கில், வடக்கில் தன்னு தனக்கு ஆதரவாக ஒரு தரப்பை தயார்படுத்துவதற்கு சுமந்திரனை அவர் பயன்படுத்துவாரா என்ற சந்தேகம் அந்த சம்பவத்தின் பின், அதாவது அந்த நிகழ்வின் பின் எழும்பி இருக்கின்றது. எனவே தமிழ் தரப்பின் முடிவு எவ்வாறு இருக்க வேண்டும்? பொது வேட்பாளர் என்று ஒரு தனி வேட்பாளரை நிறுத்துவார்களா, அல்லது தேர்தலை பகிஷ்கரிப்பார்களா, அல்லது சுமந்திரன் தரப்பில் ஒரு பிரிவு ரணில் விக்ரமசிங்கவையும் மற்றவர்கள் தரப்பில் ஒரு பிரிவு இன்னொருவரையும் சஜித் பிரேமதாசவையோ அல்லது அனுர பிரேமதா அனுரகுமார திசாநாயக்கவை ஆதரிக்கும் எட்ட நிலைக்கு அவர்கள் சென்றாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அங்கு அவ்வாறான நிலைமை இருக்கின்றது. எனவே இவ்வாறான நிலைமைகளுக்கு நடுவில் தான் இன்றைய அரசியல் களம் நகர்ந்து கொண்டிருக்கின்றது. இலங்கை அரசியல் களம் நாளுக்கு நாள் விஸ்தீரணம் அடைந்து விரிவடைந்து கொண்டிருக்கின்றது. இப்போது சரத் பொன்சேகாவும் இன்னொரு போட்டியாளராக குதிக்க தயாராக இருப்பதாக அறிவித்திருக்கின்றார். சரத் பொன்சேகா அடுத்த மாதம் நடுப்பகுதியில் தன்னுடைய முடிவை தெரிவிக்கவிருக்கின்றார். அவர் இப்பொழுது சஜித் பிரேமதாச தரப்பின் தவிசாளர் பதவியை வைத்துக் கொண்டிருக்கின்றார். எஸ் ஏ பியின் தவிசாளர் பதவியை வைத்துக் கொண்டிருக்கின்றார். அவர் இந்த அறிவிப்பை தான் போட்டியிடுவதாக அவர் அறிவிக்கின்ற பட்சத்தில் அவருக்கும் சஜித் பிரேமதாசவுக்கும் இடையில் தற்போது நீடித்து வருகின்ற முருகல் நிலை உச்ச உச்சக்கட்டத்துக்கு சென்று அது ஒரு வெடிப்பாக பிளவுபடுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. எனவே சரத் பொன்சேகா உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே ஒரு தடவை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டு மோசமான அனுபவங்களுக்கு முகம் கொடுத்த மனிதர். அவருக்கும் இன்னமும் பதவி ஆசை இருக்கின்றது. அவரும் பிரவேசிக்கும் பட்சத்தில் நாம் ஏற்கனவே குறிப்பிட்டது போல் இந்த முறைதான் இலங்கையின் ஜனாதிபதி தேர்தலில் ஆக கூடுதலான வேட்பாளர்கள் களமிறங்கும் ஒரு போட்டியாக அது அமையும் என்பதை, பலமுனை போட்டியாக அது அமையும் என்பதை நாங்கள் இங்கே அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. தொடர்ந்து பேசுவோம். அவ்வப்போது உங்களை இந்த காணொலி மூலமாக சந்திக்க நான் தயாராக இருக்கின்றேன். சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு நீட்டுங்கள். என்னுடைய கடந்த கா காணொலிக்கு உங்களிடமிருந்து பெரும் ஆதரவு கிடைத்திருந்தது. ஆயிரக்கணக்கான மக்கள் அதை புதிதாக பார்த்து எங்களுக்கு ஆதரவு தெரிவித்திருந்தார்கள். எனவே அந்த ஆதரவு கரத்தை, நேசக்கரத்தை தொடர்ந்து நீட்டி ஆதரவு வழங்குமாறு உங்களை மிகவும் அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நௌஷாத் மொய்தீன்.